எல்லாருக்கும் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு எதையாவது சொல்லி அந்த சொல்ல சொல்ல வந்து பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் இழுத்து விட்டுரும். ஆகையினால் கவனமாக இருங்க. வாக்கு ரொம்ப முக்கியம். வாக்கால் உங்களுக்கு சாபக்கேடுகள் வரும். சாபக்காடுகள் ஏற்கனவே உங்களுக்கு இருக்குது. அந்த சாபக்கேட்டு பொன் பொருளால் ஏற்கனவே சாபம் வாங்கியிருக்கீங்க. அன்பான Thiranpesi ஆன்மீக நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். அன்பான ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு இப்பொழுது தேவை பணம் தான். என்ன இருந்தாலும் பணம் இல்லாதவனுடைய வாழ்க்கை ரொம்ப சிரமம்னு நீங்கள் நினைப்பீங்க. எட்டுக்குடையவனே உங்களுக்கு வந்து கிட்ட வந்து உக்காந்துருக்கான். கடன் தொல்லைகள்லாம் வந்திருக்கும். லாபத்துக்குடையவனும் வந்து உக்காந்துருக்கான். அவனும் 4க்கு 3 உடையவனுடைய சந்திரனுடைய சாரத்தில் சென்று கொண்டிருக்கான். சூரியனுடைய சாரத்தில் செல்லும்போது எப்படியோ நீங்கள் சமாளிச்சிங்க. சந்திரனுடைய சாரத்தில் செல்லும்போது உங்களுடைய ஜாதகத்தில் எங்கெங்கு சந்திரன் இருந்தால் அதை பொறுத்து அது மாறும். இருந்தாலும் பொதுவாக இப்பொழுது அந்த ரிஷபராசி நேயர்களுக்கு அந்த சூரிய பகவானை வைத்து இந்த பலனை சொல்லும் பொழுது 3 கூடைய 4 கூடைய சூரிய பகவான் உங்களுடைய 2இல் இருப்பதனால் உங்களுக்கு ஓரளவு தங்குகின்ற இடத்திலும் உங்களுடைய செய்கின்ற தொழிலிலும் உங்களை பாதுகாக்கின்றவர்களுடைய முன்ன நல்ல ஒரு பெயரும் மதிப்பும் மரியாதையும் பெறுவதற்காக நீங்கள் முயற்சி செய்து வருகிறீர்கள். அந்த முயற்சிகள் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் உங்களை பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படி பக்குவப்படுத்துவது என்றால், சூரிய பகவானை நீங்கள் காலையில் குளித்து மொழிவிட்டு அவர்களுக்கு வந்து ஒரு நைவேத்தியம் பண்ணுறது மாதிரியோ நீங்களே வீட்டில் செய்யுங்க. அப்படியும் இல்லைன்னா உங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை நெருக்கமாக இருந்தால் ஏதேனும் கோவிலில் போய் செய்யுங்க. ஆனால் கோவில் என்பது மனசு. அந்த மனசுக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை நீங்கள் செயல்பட வைத்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து சுகங்களும் உங்களுக்கு வாங்கி தரும். அதுக்கு இந்த பிரபஞ்சம்தான் உங்களுக்கு சாட்சி. இந்த பிரபஞ்சத்துக்குள் உங்களுடைய எண்ணத்தை பதிவு செய்யுங்கள். நல்ல எண்ணமாக இருக்கட்டும். ஏனென்றால் இப்பொழுது அதே ராசிக்கு உடையவன் தான் ஆறுக்கும் உடையவன். ஆகையினால் கடன் வாங்குவதோ அல்லது கடன் படுவதோ இல்லை சிறு நோய் உங்களை தொடுவதோ இல்லை நோய்க்காக செலவு பண்ணுவதோ இல்லை உங்களுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் பிறருக்காக செய்ய வேண்டும் என்று தானே போய் கடலில் மாட்டிக்கொள்வதோ பிறருக்கு உதவி செய்யலாம் என்று நீங்கள் இந்த நேரத்தில் எதுவும் செய்து விடாதீர்கள். 3 கூடையவன் கையெழுத்து போடுற இடத்துல நீங்கள் போய் 6 கூடையவனாக நின்று அவனுக்கு உபதேசம் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் சிக்கிக்காதீங்க. உங்களை கண்டிப்பாக இயற்கை மாட்டி விட்டுரும். இயற்கை மாட்டுவதற்கு நீங்கள் துணையாக இருக்காதீங்க. ஏனென்றால் இயற்கையிலும் சிறப்பானவர்கள் நீங்கள் தான். ஆகையினால் பொன் பொருள் அனைத்தையும் வச்சு ஆளக்கூடிய ஆற்றல் படைத்த நீங்கள் அதிலேயே அதிக கவனம் வைக்கும்போது உங்களுக்கு பாதிப்பு வரும். ஆகையினால் நீங்கள் கண்டிப்பாக காலை நேரத்தில் சூரிய பகவானையும் இரவு நேரத்தில் சந்திரனையும் நீங்கள் வழிபடாத வகையில் நீங்கள் உங்களுக்கு சிரமத்திற்குள் தான் செல்வீர்கள். சிரமந்தான் உங்களை சிக்க வைக்கும்.
பொன் பொருள் இதனால் உங்களுக்கு தொல்லைகள் வரும். அப்படி பொன் பொருள் இந்த தொல்லை வரவில்லை என்றால் உங்களுடைய உடல் பாதிக்கப்படும் என்பதை அனுபவத்தில் நீங்கள் உணர்வீர்கள். இது எல்லோருக்கும் அல்ல, ஒரு சில ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் அந்த சந்திரனும் சுக்கிரனையும் அந்த ராசி அதிபதியும் மூன்றாம் அதிபதியும் நட்சத்திர அதிபதியும் சேர்த்து உங்களுக்கு பலன் சொல்கிறேன். ஆனால் நாளுக்குடைய சுகஸ்தானாதிபதிக்கு 12இல் இவர்கள்லாம் இருக்கிறாங்க. 2 கூடையும் 12இல் இருக்கிறான். அந்த சாரத்தில் தான் இன்றைக்கி குரு பகவான் போகிறான். அவனே உங்களுக்கு வந்து அந்த வீட்டுக்கு 8ஆம் அதிபதியாக இருப்பதனால பணம் பொருள் இதில் சிக்கல் கண்டிப்பாக இருக்கும். இது பொது பலன். உங்கள் பலனை வைத்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், கேட்டுக்கொள்ளுங்கள். அதிலிருந்து நல்ல பலனுக்கு உணர்ந்து மிக சாமர்த்தியமாக செல்லுவதற்கான இது நல்ல தருணம். இது இந்த தருணத்தை நல்லா பயன்படுத்துங்க. இதிலேயே சிரசிலேயே உங்களுக்கு அந்த குரு பகவானும் சந்திரனுடைய சாரத்தில் செல்வதால் முயற்சிகள் கிடுகிடுன்னு எடுத்துருவீங்க. எல்லாருக்கும் சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு எதையாவது சொல்லி அந்த சொல்ல சொல்ல வந்து பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் இழுத்து விட்டுரும். ஆகையினால் கவனமாக இருங்க. வாக்கு ரொம்ப முக்கியம். வாக்கால் உங்களுக்கு சாபக்கேடுகள் வரும். சாபக்காடுகள் ஏற்கனவே உங்களுக்கு இருக்குது. அந்த சாபக்கேட்டு பொன் பொருளால் ஏற்கனவே சாபம் வாங்கியிருக்கீங்க. அந்த சாபத்திலிருந்து விடுபடுவதற்கு இது நல்ல தருணம். ஏன்னு கேட்டால் சூரியன் சந்திரன் செவ்வாய் ராகு செவ்வாய் சூரியன் சந்திரன் செவ்வாய், செவ்வாய் சாரத்திலும் சென்றது. செவ்வாவுக்கு அடுத்தது புதன் சாரத்திலும் செல்கிறது. இந்த மாதம் புதன் சாரத்தில் சென்றது. அதற்கு அடுத்தது குருவின் சாரத்தில் செல்லுது. அப்போ செவ்வாய் புதன் வியாழன் என்று சொல்லக்கூடிய குருவின் சாரத்தில் அந்த கர்ம பதிவில் சென்று கொண்டிருப்பதால், இந்த சூரியன் சென்று கொண்டிருப்பதால் மிகவும் தெளிவாக உங்களுக்கு எடுத்துரைத்து கொண்டே வருவார்கள். அதையும் மீறி செயல்படும்போது தான் உங்களுக்கு தொல்லையும் தொந்தரவும் கொடுப்பாங்க. ஆகையினால ரிஷபராசியாக விளங்கும் நீங்கள் பொன்பொருள் மீது அதிக அக்கறை வைக்காதீர்கள். காரணம், அதற்கு காலம் இருக்கிறது. அப்படி அக்கறை வைக்க வேண்டுமென்றால் ரொம்ப நிதானமாக ரொம்ப கவனமாக நீங்கள் செயல்பட்டால் நீங்கள் இதில் கண்டிப்பாக உயர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இது எல்லோருக்கும் ஒரே மாதிரி நடக்காது. அவரவர்கள் பிறவிக்கு ஏற்ப நடக்கும் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டால் போதும். இந்த நேரத்தில் உங்களுக்கு பக்கத்தில் பக்கபலமாக யார் யார் இருக்கா? லாபத்தில் ராகு இருக்கார். அதே ராகு சாரத்தில் தான் இப்போ சூரியன் போக போகிறாரு. அந்த சூரியன் போக போகும்போது உங்களுடைய வண்டி வாகனம் இருந்தால் அதில் ஒரு கிராச்சாவது விழும். இல்லை உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு கிராட்ச் விழும். உங்களுடைய முதுகு தண்டுவடம், நரம்பு, நாடி நரம்புகளில் ஏதேனும் பிரச்சனை வரும். அது வருவதற்கான அறிகுறிகளை நீங்கள் உணர்வீர்கள். காரணம் என்றால் இங்கு வரும் என்று சொல்வதற்கு, வரப்போகுது என்று சொல்வதற்கு செவ்வாய் 12லிருந்து 4ஆம் பார்வையாக அந்த சாரத்தை பார்க்கின்றான். குரு செல்லும் சாரத்தை பார்க்கிறான். அதை வைத்து 8ஆம் அதிபதி சாரத்தை பார்ப்பதால் உங்களுக்கு நீச்ச செவ்வாயோட பார்வையால் உங்களுக்கு நீச்ச பருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதை தான் இந்த இடத்துல சுட்டி காட்ட வேண்டிய நிலையில் இருக்கிறது. நீங்கள் தைரியமாகவும் சிறப்பாகவும் எந்த காரியம் செய்தாலும் உங்களையும் உங்கள் மூதாதையர்களையும் மனதில் நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் என்பது இயற்கை, மூதாதையர்கள் என்பது கடந்து வந்த பாதை. இனி வரும் காலங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்கள் வழிபட்டால் மகாலட்சுமி யாரே? உங்கள் வீட்டில் வருகின்ற பசுமாடுகள் உங்களுடைய வீட்டின் வாசல் படி இருக்க அது மகாலட்சுமி. ஆகையினால் வீட்டு வாசலை சுத்தம் பண்ணி அதில் குங்கும பொட்டு வச்சு அதில் சில பூவை போட்டு அதை நீங்கள் வழிபட்டு வரும்போது அந்த தேவியாரின் அனுகிரகம், பொருளாதாரத்தின் அனுகிரகம் உங்களுடைய வீட்டில் சிறப்பாக இருக்கும். நீங்கள் தேக்கி வைப்பதை விட அது செலவு செய்து கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் தேக்கி வைப்பது ஒரு நேரத்தில் அப்படியே வீண் செலவில் கொண்டு போய் விட்டுருவோம், மருத்துவ செலவில் விட்டுருவோம். மருத்துவ ரீதியாக கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதேனும் உதவுங்கள். முடிந்த அளவு பொய் சொல்லாதீங்க. பொய் சொல்லுகின்ற சூழ்நிலைகள்லாம் வரும். பொய் சொல்லாத உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று திட்டவட்டமாக சொல்லலாம். ஆகையினால் நீங்கள் உங்களை சிறப்பாக இந்த மாதம் செலுத்த இந்த சூழ்நிலை நன்றாக இருக்கிறது என்று சொல்லிக்கொள்வதில் நான் மிகவும் ஆனந்தப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.